சினிமா பாட்டு மெமரி ஆகுது இது சப்ஜெக்ட் மட்டும் ஏமா மெமரி ஆக மாட்டேங்குது நான் இன்னைக்கு பெரிய ப்ரொஃபசர் தான் என்னுடைய கார் இதோ அங்க நிக்குது என்னுடைய ஓன் கார் என்னுடைய ஓன் ஹவுஸ் என்னுடைய ஓன் எல்லாமே எனக்கு இன்னைக்கு ஓன்ல இருக்கு எல்லாமே நான் படிச்ச படிப்பால வந்தது ஆனா ஒரு சினிமா பாட்டு மனப்பாடம் பண்ணி ஒன்னும் சம்பாதிச்சது இல்ல நான் எந்த பாட்டை மனப்பாடம் பண்றனோ அந்த படம் எடுத்தவன் தான் அதை சம்பாதிப்பான் அவன் சம்பாதிக்கணுமா நான் சம்பாதிக்கணும் நான் தான் முடிவு பண்றேன் என்னுடைய மாச சம்பளம் யூஜிசி ஸ்கேல் ஒரு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கையில வரும் மாசத்துக்கு ரெண்டு அவர் தான் கிளாஸ் பன்னெண்டு சி எல் பதினஞ்சு எம்எல்ஏ இருபது பிரைவேட் அஃபேர்ஸ் அப்புறமா செமஸ்டர் ஹாலிடேஸ் பார்த்தோம்னா ரொம்ப குறைஞ்ச நாள் தான் வேலை எது சினிமா பாட்டு மனப்பாடம் பண்ணி கிடைச்ச வேலை இல்ல பாடம் மனப்பாடம் பண்ணி கிடைச்ச வேலை இப்ப நான் அனுமதிக்கிறேன் நீ இப்ப சில விஷயங்களுக்கு நோ சொல்லு புரியுதா நான் என் வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்கின்ற பொழுது என் மனதை நான் நிறுத்துகிறேன் ஆர்வம் எங்கே போகிறது அந்த ஆர்வத்தை கட்டுப்படுத்த குழந்தைய நான் வந்து ரிலாக்ஸ் ஆகி ஒரு சில விஷயங்கள்ல என்ன அப்படியே தண்ணி மாதிரி இதை இந்த பாட்டில் இப்படி கீழே கொட்டிட்டு அது பாட்டுக்கு ஓடிடும் அப்படி நிறுத்தணும் பாட்டில மனசு அப்படி நிறுத்தணும் படிக்கும் போது அப்படி நிறுத்தணும் நான் ஒண்ணு சொல்றேன் இந்த உலகத்திலேயே ஒரே ஒருத்தர் தான் இப்ப நம்மளை காப்பாத்த முடியும் அது நாம மட்டும்தான் நான் சொல்றதெல்லாம் கூட கரைஞ்சு போயிடும் உன்னை நீ தான் காப்பாற்ற